இன்றைக்கி ரவா கச்சாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு 1 கப் மைதா எடுத்திருக்கேன், 1/4 கப் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன், 3/4 கப் சர்க்கரை, ஒரு 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். மொதல் வெள்ளை ரவையும் சர்க்கரையும் போட்டு ஒரு 3/4 கப் தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விடலாம். ஊறினதுக்கப்புறம் இதில் ஏலக்காவை தட்டி அதோடு சேர்த்துக்கலாம். ஏலக்காவை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மைதா மாவை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விடலாம். மாவு கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா பந்து பந்தாக வரும். இதில் இப்போ வந்து மைதா சேர்த்துருக்கோம். நம்ம கோதுமையும் சேர்த்து செய்யலாம். கோதுமையை சேர்த்து செய்யும் பொழுது இதே மாதிரி தான் வரும். நம்ம தேவைப்பட்ட கனிஞ்ச பழம் கூட வாழைப்பழம் சேர்த்து செய்யலாம். அப்போ வந்து சர்க்கரை கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கணும், அவ்வளோதான். செஞ்சோம்னா ஒரு ஈஸியான ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி. ஈவினிங் டைமில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.